நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles நாட்டு சர்க்கரை வெல்லம் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு கிலோ வெல்லத்தினுடைய விலை வந்து நூறுரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் தனியாக வருங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். எண்ணெய் வகைகளும் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எல்லாமே வந்து நம்ம சொந்தமாக ஆட்டி நம்ம விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. சுத்தமான முறையில் பயிர்கள் வாங்கி நாம் சொந்தமாக ஆட்டி தான் கொடுத்துட்ருக்குறோமுங்க. நல்லெண்ணெய் வந்து கருப்பட்டி போட்டு ஆட்டி கொடுக்குறோமுங்க. கருப்பட்டி போடுறதுனால வாசனைகள் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி நாம் சமையலுக்கு பயன்படுத்தும் போதும் சுவையும் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்குண்டான விலை மற்ற விவரங்களை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. இன்றைக்கு பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஏத்துங்க சுருள் கொம்பு எருமை. நல்ல வாட்ட சாட்டமான எருமைங்க. நல்லா நீளம் உயரம், நல்லா பெரு உடம்புல நல்லா பெருங்கூட்டு எருமையாக இருக்குங்க. நல்லா உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான உடம்புங்க. நல்லா நீள உயரத்தில் பெருங்கூட்டு எருமையாக இருக்குது. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. பால் வந்து காலையில் ஆறு, சாயந்தரம் அஞ்சு, ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டரு தாராளமாக கறக்கலாமுங்க. நல்ல மடித்தொகை இருக்குது. நல்லா நரம்பு கொடி நல்லா இருக்குதுங்க. காம்புகள் நாலும் நல்லா ஓர்ஸான காம்பமைப்புங்க. ஒவ்வொரு காம்பும் ஒரு மும்மூணு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பாக இருக்குது. காம்புகள் பூ காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. எருமை ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இருந்த கடுத்தரையில் எப்படி எவ்வளோ குணமாக இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குதுங்க. காளி வந்து பார்த்தீங்கன்னா தவிடு புண்ணாக்கு நாங்கள் எதை போட்டிங்கனாலும் நல்லா குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. இருந்த இடத்துலையும் நல்லா பக்குவமாக பராமரிச்சுக்கிறாங்களுங்க. ஒரு எருமை ஒரு நாளைக்கு ஒரு பதினொன்று லிட்டர் கறவையில் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமையாக சுருள் கொம்பில் உங்களுக்கு ஒரு பெருவெட்டு எருமை உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொன்னீங்களாலும் நம்ம வீடியோ ஃபோட்டோ அனுப்பலாமுங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். தொலைவிலேருந்து வாங்குறீங்க, உங்களுக்கு வாடகை எச்சா வருதுன்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாமுங்க. நீங்கள் புக் பண்ணி அட்வான்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு அதிகபட்சம் ஒரு மூணு நாளுக்குள்ளே உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி விட்டுட்டு நாம் வண்டி வாடகையும் மீதி தொகையும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல முறையில் கூண்டு போட்ட வண்டியில் நாம் தெளிவாக கட்டி அனுப்பி விட்றோமுங்க. உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டிட்டு தான் நாம் மீதி தொகை வண்டி வாடகை வாங்கிக்கிறோமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஈத்துங்க வட்டக்கொம்பு எருமை. எருமை நல்லா சைஸில் நல்லா பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. நல்ல மடித்தொகைங்க. நல்லா காம்பு ஓர்ஸான காம்பமைப்பு. நாலு காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரே ஓர்ஸாக இருக்குங்க. பூக்காம்பாக இருக்குங்க. இன்னும் பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. மூன்றாம் நீத்து எருமை வட்டக்கொம்பு எருமைங்க. நல்லா உடம்பு நல்லா தோல் இலக்கத்தில் தோல் நைஸில் நல்லா கரிமெட்டோடு இருக்குது.
இருந்த இடத்துல நல்லா பக்குவமாக பராமரிச்சுக்கிறாங்களுங்க. தாழி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ஒம்பது லிட்டரு கறை வரைக்கும் கறந்துக்கலாமுங்க. எருமையெல்லாம் எலும்பு கணத்தில் நல்லா கால் ஊக்கத்தில் நல்லா நெட்டு வெட்டான எருமையாக இருக்குதுங்க. பயமோ பதட்டமோ எந்த விதமான கூச்சமும் கிடையாது. புது இடமா இருக்குது, புது ஆட்கள் வந்து பராமரிக்குங்கிற எந்த விதமான கூச்ச சுபாவம் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. நல்லா மடியால் சுத்தத்தில் தெளிவான எருமையாக இருக்குதுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நாளானே தேருமை ஒரு நாளைக்கு ஒம்பது லிட்டர் கறவை கறந்துக்கலாமுங்க. நல்ல தெளிவான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது இல்லாமல் நம்மக்கிட்ட சினை எருமைகள் இருக்குதுங்க, காங்கேய மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நான் பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துட்டு வாங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.